பொதுவாகவே இந்த வருஷ, அதாவது விசுவாவசு தமிழ் புத்தாண்டு ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் ஒரு மாதத்துக்கு சுமாராக இருந்தால் கூட அதற்கப்புறம் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய நன்மையான பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் நினைச்சு பார்க்க முடியாத அல்லது கடந்த காலங்களில் நினைச்சு ஏங்கி தவித்த எல்லா விஷயங்களும் பூர்த்தியாகக்கூடிய உங்களுடைய நேர்த்தியான உழைப்புக்கு கீர்த்தி என்ற புகழ் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. அவமானப்படுத்திய உள்ளங்கள் எல்லாம் உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. அதே மாதிரி உங்களுடைய காரியத்தில் பாதகமான சூழல் அப்படிங்கிறத அடியோடு விலகி சாதகமான சூழல்களை கொடுக்கக்கூடிய, சந்தோஷமான சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய, வருமானம் அப்படிங்கிறது வெகுமானத்தோடு கூடிய வருமானங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை மெல்ல மெல்ல கொடுத்துக்கிட்டு இருக்கும். உத்தியோகத்தில் நீண்ட நாளாக அல்லது நீண்ட வருடங்களாக தடைப்பட்ட பணி உயர்வு தானாக கிடைக்கக்கூடிய சூழல்களை மேலாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நாளிகை வினாளிகையில உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் குரு பகவானுடைய வீட்டில் அமர்ந்து, அந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில அமர்ந்து இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனா யோகம் அப்படிங்கிற பலமான யோகத்தோடு இருக்கிறதுனால பல்வேறு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய, பல்வேறு விதங்களில் பண வரவு கிடைக்கக்கூடிய, யோசித்து செயல்பட்டால் வெற்றி அப்படிங்கிறத விட நீங்கள் யோசிக்காமல் செயல்பட்டால் கூட வெற்றி என்ற விஷயத்தை நித்தமும் சந்திக்கக்கூடிய பாக்கியங்களை மொத்தமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக விசுவாவசு தமிழ் புத்தாண்டு ரிஷபராசிக்கு அமையுது.